கழுத்து வலி, கழுத்து எப்போவுமே சுளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங்லேயே இருக்கும், இறுக்கமாக இருக்கும். இந்த பக்கம் திரும்பினா இந்த பக்கம் திரும்பினா அதிக வலி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி இருக்கும்பொழுது அதோடு சேர்ந்து நம்மளுடைய கழுத்து, தோள்பட்டை, அது மாதிரி கை முழுக்க வந்து இறுக்கமாக இருக்கிற அந்த ஃபீலிங்கை வந்து இந்த பயிற்சி மூலயமா படிப்படியாக வந்து சரி பண்ணிடலாம். இதை கவனமாக பாருங்கள், கவனமாக பாருங்கள். இது மாதிரி கைகளை மேலே தூக்கி ஒரே ஸ்ட்ரைட்டாக வச்சு அதுக்கப்புறம் தலையை மட்டும் ஆப்போசிட்டாக இது மாதிரி ஏழு ஏழு முறை ஸ்லோவாக பண்ணுங்கள். ஒரு ஏழு முறை ஸ்லோவாக பண்ணி இது மாதிரி ஒரு அஞ்சு செகண்ட், இது மாதிரி ஒரு அஞ்சு செகண்ட், இது மாதிரி அஞ்சு செகண்ட் அஞ்சு செகண்டு அப்படியே வந்து நிறுத்தணும். உங்களுடைய அந்த கழுத்து பிரச்சனை வந்து படிப்படியாக குறையும். இது அடுத்த பயிற்சி. கழுத்தை மேலே தூக்கி அதே மாதிரி கீழே, இது மாதிரி அதுவும் பக்கவாட்டில், இதே மாதிரி பக்கவாட்டில், இது மாதிரி ஏழு ஏழு முறை ஒவ்வொரு முறையும் வந்து ஸ்லோவாக பண்ணுங்கள்.